இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கிய திரைப்படங்கள்: குறும்பு திரைப்படம் 2003ஆம் ஆண்டு வெளியானது. அறிந்தும் அறியாமலும் திரைப்படம் 2005ஆம் ஆண்டு வெளியானது. பட்டியல் திரைப்படம் 2006ஆம் ஆண்டு வெளியானது. பில்லா திரைப்படம் 2007ஆம் ஆண்டு வெளியானது. சர்வம் திரைப்படம் 2009ஆம் ஆண்டு வெளியானது. பஞ்சா தெலுங்கு திரைப்படம் 2011ஆம் ஆண்டு வெளியானது. ஆரம்பம் திரைப்படம் 2023ஆம் ஆண்டு வெளியானது. எட்சன் திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. ஸ்ரீசா திரைப்படம் 2021ஆம் ஆண்டு வெளியானது. மகிழ் திருமேனி இயக்கிய திரைப்படங்கள்: முதல் திரைப்படம் முன்தினம் பார்த்தேன் திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. இரண்டாவது திரைப்படம் தடையற தாக்க திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. மூன்றாவது திரைப்படம் மிகாமன் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. நான்காவது திரைப்படம் தடம் திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது. ஐந்தாவது திரைப்படம் கலகத்தலைவன் 2022ஆம் ஆண்டு வெளியானது.